கீரிப்பட்டி கிராமத்துல முருகன் என்ற விவசாயியிடம் வீரன் என்ற ஒரு காளை மாடு இருந்தது. அது சாதாரண காளை அல்ல. திமில் கொண்ட மலை போலவும் கொம்புகள் கூரிய வாள் போலவும் அதன் கண்கள் நெருப்பு போலவும் இருக்கும். ஊரே வீரனை பார்த்து வியக்கும். ஆனால் வீரனுக்கு ஒரு ரகசிய பயம் இருந்தது. அவனுக்கு இருட்டைக் கண்டால் பயம். அதிலும் அடர்ந்த வனத்திலிருந்து இரவில் கேட்கும் விசித்திரமான சத்தங்கள் அவனது கம்பீரத்தையே குலைத்துவிடும். குறிப்பாக அந்த மலை உச்சியில் வசிக்கும் ஒரு சிறுத்தையின் உருமல் சத்தம் கேட்டால் வீரன் தன் கொட்டகையிலேயே நடுங்க ஆரம்பித்து விடுவான். முருகனுக்கு வீரன் என்றால் உயிர். அவன் வீரனை ஒரு விலங்காக பார்க்கவில்லை, தன் குடும்பத்தில் ஒருவனாக பார்த்தான். ஒரு வருடம் கிராமத்தில் கடுமையான வறட்சி நிலவியது. காடு காய்ந்து போனது. விலங்குகளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அதனால் வனவிலங்குகள், குறிப்பாக அந்த பசியிலிருந்த சிறுத்தை, கிராமத்தை நோக்கி வர ஆரம்பித்தது. ஒவ்வொரு இரவும் ஆடோ கோழியோ அல்லது கன்றுக்குட்டியோ சிறுத்தைக்கு இரையாகியது. கிராம மக்கள் பயத்தில் உறைந்தனர். இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வருவதையே நிறுத்தினர். வீரனின் பயம் இப்போது இன்னும் அதிகமானது. ஒவ்வொரு இரவும் அந்த சிறுத்தையின் வாசனை கொட்டகை வரை வந்தது. மற்ற பசுகள் பயத்தில் கத்தும்போது வீரன் தன் பயத்தை மறைக்க கோபமாக மூச்சு விடுவான். ஆனால் உள்ளுக்குள் அவன் இதயம் வேகமாக அடித்துக் கொள்ளும். முருகன் தன் கால்நடைகளை காக்க கொட்டகையை சுற்றி வேலி அமைத்து இரவு முழுவதும் கையில் தீப்பந்தத்துடன் காவல் காக்கத் தொடங்கினான். ஒரு பௌர்ணமி இரவு. வறட்சியின் காரணமாக காடு வறண்டு சருகுகளின் சத்தம் தெளிவாக கேட்டது. முருகன் சோர்வின் காரணமாக தன் வீட்டின் திண்ணையிலேயே சற்றே கண்ணயர்ந்திட்டான். தீப்பந்தம் அணைந்து புகைந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்த சிறுத்தை சத்தமின்றி வேலியைத் தாண்டி குதித்தது. அதன் இலக்கு கொட்டகையிலிருந்த இளம் கன்றுக்குட்டி. கொட்டகைக்குள் சிறுத்தை நுழைந்ததும் பசுக்கள் அலறத் தொடங்கின. வீரன் உறைந்து போனான். அவனது மிகப்பெரிய பயம் இப்போது அவன் கண்முன்னே நின்றது. அந்த பளபளக்கும் கண்கள், அந்த உருமல் சத்தம். வீரனின் கால்கள் பின்வாங்க நினைத்தன. தப்பித்து ஓடிவிடலாமா என்று ஒரு கணம் யோசித்தது. பயம் அவன் உடலை முழுமையாக ஆட்கொண்டது. சிறுத்தை கன்றுக்குட்டியின் கழுத்தை கவ்வ பாய்ந்தது. அந்த கணம் பசுக்களின் அலறல் சத்தத்தையும் மீறி வீரனுக்கு இன்னொரு சத்தம் கேட்டது. வீரா, வீரா! அது முருகனின் குரல். சத்தம் கேட்டு எழுந்த முருகன் கையில் ஆயுதம் ஏதுமின்றி தன் கன்றுக்குட்டியை காக்க ஓடி வந்தார். ஆனால் சிறுத்தை இப்போது முருகனை தன் புதிய இலக்காக பார்த்தது. அது கன்றை விட்டுவிட்டு முருகனை நோக்கி சீறியது. வீரன் அதை பார்த்தான்.
ஒரு புறம் அவன் உயிருக்குயிரான பயம், அதாவது சிறுத்தை. மறுபுறம் அவன் உயிருக்கு உயிரான எஜமானன், அதாவது முருகன். அவன் பயம் உச்சத்தில் இருந்தது. ஆனால் தன் எஜமானனுக்கு ஏற்படப் போகும் ஆபத்தைக் கண்டபோது அந்த பயத்தை விட பெரிய ஒரு உணர்வு அவனுள் எரிமலை போல வெடித்தது. அது பாசம், அது கடமை. உம் வீரன் எழுப்பிய கர்ஜனையில் அந்த இடமே அதிர்ந்தது. அது பயத்தின் சத்தம் அல்ல, கோபத்தின் சத்தம். அடுத்த வினாடி வீரன் தன் கொட்டகை கயிற்றை ஒற்றை இழுப்பில் அறுத்துக்கொண்டு பாய்ந்து வந்தான். அவன் கண்கள் சிவந்திருந்தன. அவன் முருகனுக்கும் சிறுத்தைக்கும் இடையில் ஒரு இரும்பு சுவர் போல வந்து நின்றான். சிறுத்தை இவ்வளவு பெரிய எதிர்ப்பை எதிர்பார்க்கவில்லை. அது வீரனை பார்த்து உருமியது. வீரன் தன் பலம் கொண்ட மட்டும் தலையை ஆட்டி, கூரிய கொம்புகளை நீட்டி, நிலத்தை காலால் உதைத்து சிறுத்தையை நோக்கி முன்னேறினான். பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த அதே வீரன் இப்போது தைரியத்தின் மொத்த வடிவமாக நின்றான். சிறுத்தை பின்வாங்கியது. அது மீண்டும் தாக்க முயன்றது. ஆனால் வீரனின் ஆக்ரோஷமும் அவனது பெரிய உருவமும் அதை தடுத்தன. வீரன் ஒரு அடி கூட பின்வாங்கவில்லை. அவன் தன் எஜமானனை காக்க தயாராக நின்றான். சிறிது நேரம் உருமி பார்த்த சிறுத்தை இனி இங்கு தாக்குவது சரிவராது என்று உணர்ந்து பாய்ந்து வேலியை தாண்டி காட்டுக்குள் ஓடி மறைந்தது. முருகன் சில நிமிடங்கள் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். பின் ஓடி வந்து வீரனை அணைத்துக் கொண்டார். வீரா, நீ மட்டும் இல்லனா. அவர் கண்கள் கலங்கின. வீரனின் உடல் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த நடுக்கம் பயத்தால் அல்ல. அவன் இப்போதுதான் தன் பயத்தை வென்றிருந்தான். கதையின் நீதி. அந்த இரவுக்குப் பிறகு வீரனுக்கு இருட்டைக் கண்டால் பயம் போகவில்லை. சிறுத்தையின் சத்தம் கேட்டால் இப்போதும் அவன் லேசாக நடுங்குவான். ஆனால் ஒன்று மட்டும் மாறியது. தைரியம், அதாவது கரேஜ் என்பது பயம் இல்லாமல் இருப்பது அல்ல. தைரியம் என்பது நாம் பயப்படும் விஷயத்தை விட நாம் பாதுகாக்க நினைக்கும் விஷயம் பெரியது என்பதை உணர்வது. வீரனுக்கு சிறுத்தையைக் கண்டு பயம் இருந்தது. ஆனால் தன் எஜமானன் முருகன் மேல் அவன் வைத்திருந்த பாசம் அந்த பயத்தை விட பெரியதாக இருந்தது. அந்த பாசத்திற்காக தன் பயத்தை மீறி அவன் செயல்பட்டபோது அவன் வீரனானான். நாமும் அப்படிதான். புதிய வேலையை தொடங்கவோ, மேடையில் பேசவோ அல்லது ஒரு சவாலை சந்திக்கவோ நமக்கு பயம் இருக்கலாம். ஆனால் நமது இலட்சியம் அல்லது நமது அன்புக்குரியவர்களின் முக்கியத்துவம் அந்த பயத்தை விட பெரியதாக இருக்கும்போது நாமும் தைரியசாலிகளாக மாறுகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா?